First half first time out வடக்கு பொன்னம்பட்டி. வடக்கு பொன்னம்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 1 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. Third raid வடக்கு பொன்னம்பட்டி.
Third raid Perungudi. Super tackle on. First half first time out. வடக்கு பொன்னம்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 1 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. First half side change. வடக்கு பொன்னம்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 1 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடங்கள்.
இரண்டாவது சுற்றின் கடைசி ஆட்டமாக AK sports club Anna Nagar மற்றும் வடக்கு பொன்னம்பட்டி விநாயகர் அணி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் இறங்க வேண்டும். Third raid. Second half first time out வடக்கு பொன்னம்பட்டி. வடக்கு பொன்னம்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே AK sports club Anna Nagar மற்றும் வடக்கு பொன்னம்பட்டி விநாயகர் அணியினர் களமிறங்க வேண்டும்.
ஸ்கோர் 2-4பா. 2-4. 2-4. 2-4 தாப்பா. 2-4 தாப்பா. 2-4.
வடக்கு பொன்னம்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் தேர்ட் ரைடு. வடக்கு பொன்னம்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. Super tackle on.
ஆட்டம்டா கடைசி 3 நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடங்கள்.
Second half first time out Perungudi. வடக்கு பொன்னம்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 3 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. 2 புள்ளி முன்னிலையில் வடக்கு பொன்னம்பட்டி. ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடங்கள்.
அதான் சூசைட் ரேட்டுக்கு ஆள் வச்சுக்கோங்க.
வடக்கு பொன்னம்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. Super tackle on. ஆட்டமுடிய கடைசி ஒரே ஒரு நிமிடங்கள். வடக்கு பொன்னம்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி 4 வெற்றி புள்ளிகளும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே AK sports club Anna Nagar மற்றும் வடக்கு பொன்னம்பட்டி விநாயகர் அணியினர் உடனடியாக களம் இறங்கவும். Second half second time out. Perungudi time out over. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே AK sports club Anna Nagar அணியினரும் பொன்னம்பட்டி விநாயகர் அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் வடக்கு பொன்னம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.